பிளான்ஸ் கொடுக்குறாங்க. 400 பிளான்ஸுக்கு நீங்கள் 200 பிளான்ஸுக்கு ஒரு பாதி பணம் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு 4 ஹெக்டருக்கு அந்த பழைய தோட்டத்தை புதுப்பிக்கிற ஒரு ஸ்கீம் வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஒரு பிற்காவுக்குங்க.
அதுக்கு வந்து இல்லைங்க, நான் டோட்டல் என்டையர் பெண்ணாகரத்துக்கு நான் பேசிகிட்டு இருக்கேன்.
என்டையர் பிளாக்கு.
அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி தான் கொடுப்பாங்க. எந்த ஏரியாவில் எந்த பயிர் ஜாஸ்தியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எந்த இடத்துல இப்போ மேங்கோன்னா மேங்கோ எல்லா பிற்காவிலையும் பண்ண முடியாதுங்க. இப்போ பெண்ணாகரம் பிற்கால தான் நிறைய, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெண்ணாகரம் பிற்கால தான் மேங்கோ நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாப்பாரப்பட்டியில் இருக்கும்.
பாப்பா
இந்த நம்ம ரெண்டு பிற்காலையும் பார்த்தீங்கன்னா சுஞ்சநத்தமும் பெருமாளையும் பார்த்தீங்கன்னா மேங்கோ வந்து அவ்வளோ குறைவான இதுதான்.
ட்ரை ஏரியா.
அந்த கோடியேரி வரைக்கும் தான் மேங்கோ இருக்கும். அதுக்கு அதிகமாக மேங்கோ இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பெரிய ஸ்கீம்னு பார்த்தீங்கன்னா அந்த சிப்பம் கட்டும் அறை, வெங்காய சேமிப்பு கிடங்கு, நீர் சேமிப்பு கிடங்கு, இந்த மாதிரி ஸ்கீமுகள்லாம் லாஸ்ட் இயர் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த டைம் வந்ததுனாக்க வந்தாலுமே அது பிற்கா வைஸ் தான் பிரிப்பாங்க. அது வந்து
ஆல்ரெடி பண்ண பிற்காவுக்கு வேறு பிற்காவுக்கு பண்ணாங்க.
இல்லைங்க. இப்போ வந்து நம்ம கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மாங்கரை வில்லேஜையும் இன்னொரு பாப்பாவுக்கு வேறு வில்லேஜும் கொடுத்துருக்காங்க. எந்த வில்லேஜ் வந்து இந்த இதுக்கு பார்த்து கவியடிபி வில்லேஜ்னு சொல்லுவாங்க அது சுருக்கமாக. அந்த வில்லேஜுக்கு தான் வந்து மேக்ஸிமம் என்ன இது பண்ணுறாங்களோ அதை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து எப்போ வந்து கவியடிபி எந்த வில்லேஜ் வருதோ அதுதான் நிறைய ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சேலியில் தான் நிறைய நம்ம பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இப்போ கடந்த இந்த 3 வருஷமாக எங்கெங்கெல்லாம் வந்து கவியடிபி வில்லேஜ் இருந்ததோ அந்த கவியடிபி வில்லேஜுக்கு தான் மேக்ஸிமம் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் மற்ற வில்லேஜுக்கு பண்ணக்கூடாதுன்றதுலாம் இல்லை, நீங்கள் பண்ணிவிட்டு மற்ற வில்லேஜுக்கும் கேட்குறவங்களுக்கு பண்ணிட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? இப்போ இந்த பழக்கன்றுகள், அது இல்லாமல் பப்பாயா, எலுமிச்சை, நெல்லி, இந்த மாதிரி கன்றுங்களும் கொடுக்குறாங்க. அது வந்து இந்த வருஷம் வந்த பிறகு அடுத்த மீட்டிங்கில் உங்களுக்கு ஊர்ஜிதமாக இத்தனை ஹெக்டர் வந்திருக்கு, ஒவ்வொரு பிற்காக்கும் இவ்வளோ பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலையும் உங்களுக்கு வந்து
ஒரு சேர்.
இதுவாக சொல்லிக்கிறோம். சரிங்களா? இன்றைக்கி இருக்கிற ஸ்கீம் வரைக்கும் இப்போ இருக்கிறது. அது இல்லாமல்.